அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தினுடைய இரண்டாவது பகுதியைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நேற்றைய பகுதியில் பார்த்தீங்கன்னா கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து அரண்மனையில் வந்து இலக்கண விளக்கத்தை சொல்ல சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா முருகனே வந்து எங்களுக்கு விளக்கட்டும் அப்படின்னு அந்த அரண்மனையில் இருக்கிறவங்க எல்லாரும் புலவர்களும் சொன்ன உடனே அவர் வந்து நாளைக்கு ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் யார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காளத்தியப்ப சிவாச்சாரியார் ஆதிசைவ வேதியர் குலத்தில் வந்தவங்க. சாஸ்திரங்களில் சிறந்த பாண்டித்யம் உடையவர். முக்தி பெற்ற நகரங்களான ஏழில் ஒன்றாக விளங்கும் காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் வந்து திருக்கோலம் கொண்டுள்ள அந்த பெருமானை வந்து நம்ம வந்து பக்தியோடும் நிம்மதியோடும் அவர் வந்து பூஜித்து வந்தார். வாழ்க்கையில் எல்லா விதமான சௌகரியங்களையும் பெற்றிருந்த காளத்தியப்பருக்கு ஒரே ஒரு குறை மட்டும் இருந்ததுங்க. திருமணமாகி வெகு காலம் ஆகியும் வம்சம் விளங்க குழந்தை பிறக்கவில்லை அப்படிங்கிற ஏக்கம் அவர்கிட்ட ரொம்பவே இருந்தது. தான் பயபக்தியுடன் ஆராதித்து வந்த குமரன் கைவிட மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. குமரா, குழந்தை பாக்கியம் அருள மாட்டாயா அப்படின்னு தினமுமே இறைஞ்சி கேட்டுட்டு வந்தாரு. காளத்தியப்பருடைய நம்பிக்கையும் பிரார்த்தனையும் வீண் போகல. அவர் மனைவி கருவுற்று ஆண் குழந்தைக்கு தாயானார். காளத்தியப்பர் அளவற்ற ஆனந்தம் கொண்டு குமரனை கொண்டாடினார். அதனுடைய அனுகிரகத்தாலேயே தமக்கு பிள்ளை பிறந்தது அப்படின்னு மகிழ்ச்சி கடலிலே நீந்தினார். குமரன் கச்சியப்பன் பாலகனாக இருக்கையிலேயே சூட்டிகையாக காணப்பட்டான். எதிர்காலத்தில் வந்து சிறந்து விளங்க போகிறான் அப்படின்றத முதல்லையே அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அறிவு, அன்பு, அடக்கம் எல்லா நற்குணங்களோட வளர்ந்து வந்தான் கச்சியப்ப சிவாச்சாரியார். தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய இரு மொழிகளிலும் அவர் தேர்ச்சி பெற்று விளங்கினார். வடமொழியிலும் தமிழிலும் அவர் வந்து பல நூல்களை கருத்துடன் படித்தும் வந்தார். அவர் கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்கும் மகனை கண்டு காளத்தியப்பர் உள்ளம் பூரிச்சு போறாரு. எம்பெருமான் தமக்களித்த திருமகனை அவருடைய சேவையிலேயே ஈடுபடுத்தணும்னு நினைக்கிறாரு கச்சியப்பர். தம்முடைய மற்ற பணிகளோடு நாள்தோறும் குமரக்கோட்டத்து குமரனை பூஜிக்கும் பணியையும் ஏத்துக்கிறார் அவரு. சமய தீட்சை பெற்ற கச்சியப்பர் தேவார திருவாசகங்களை ஓதினார். விசேஷ தீட்சை பெற்று சைவாகமங்களில் கிரியா காண்டங்களை கற்றறிந்து கொண்டார். அதன் பிறகு நிர்வாண தீட்சையும் ஆச்சாரிய அபிஷேகமும் பெற்று சிவாகமத்தின் ஞான காண்டங்களை கற்று அவற்றின் பொருளையும் தேவார திருவாசகத்தின் பொருளையும் உணர்ந்தார். இவ்வாறு நாள்தோறும் அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்து விளங்கி வரும் கச்சியப்பர் குமரப்பெருமானை உள்ளன்போடு பூஜை செய்து வந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் கச்சியப்பருடைய சொப்பனத்துல முருகப்பெருமான் தோன்றி, அன்பனே, ஸ்காந்த புராணத்தின் ஆறு சம்ஹிதைகளுள் சங்கர சம்ஹிதையின் முதற் காண்டமாகிய சிவரகசிய காண்டத்தில் விவரிக்கப்பட்டுள்ள நம்முடைய சரித்திரத்தை கந்த புராணமாக தமிழிலே பெரும் காப்பியமாக நீ பாடு அப்படின்னு கட்டளையிடுறாரு. அத்துடன் திகட சக்கர செம்முகத் மைந்துலான் அப்படின்னு அடியெடுத்தும் கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு முருகப்பெருமான். கண் விழித்த கச்சியப்பருக்கு மேனி சிலிர்த்தது, நெஞ்சம் நெக்குகிறது. தம்மிடம் கந்தனுக்கு உள்ள கருணையை நினைத்து உள்ளம் வந்து அவருக்கு பதைபதைக்கிறது. அவருடைய கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. முருகா, அடியேனிடம் உனக்குள்ள கருணைதான் என்னே, நாயினும் கடையனாகிய என்னை கொண்டு உன் புகழ் பாட பணித்தாய், உன் கருணையை எவ்வாறு இயம்புவது அப்படின்னு மனம் உருகி பிரார்த்திக்கிறாரு. பகவானுடைய கட்டளையை அப்போதே சிரமேற்கொண்டார். ஐயனே, அடியேனை மாபெரும் பணியில் ஈடுபடுத்திய நீதான் பணியையும் இனிது பூர்த்தி செய்து கொடுக்க வேணும் அப்படின்னு நெஞ்சம் தழுதழுக்க கேட்கிறாரு. அன்றைய தினம் வழக்கமான பூஜைகள் முடிந்ததும் கச்சியப்பர் கந்தன் திருவடிகளிலே தலை தாழ்த்தி வணங்கி அங்கேயே அமர்ந்து புராணம் பாடத் தொடங்கினார். எம்பெருமான் எடுத்து கொடுத்த அடியையே முதல் அடியாக கொண்டு விநாயகர் காப்பை பாடினார். அடுத்து செந்தமிழ் மனம் கமழும் பாடல்கள் எல்லாம் உருவாயின. நடுநடுவே கச்சியப்பருக்கு தாம் இயற்றியுள்ள பாடல்கள் பிழை ஏதுமின்றி இருக்கின்றனவா அப்படின்னு சந்தேகம் வந்துடும். ஓலைச்சுவடிகளிலே எழுதிய பாடல்களை திரும்ப திரும்ப படித்து பார்ப்பார். அதைவிட இன்னும் மேலானதாக இயற்ற முடியாது அப்படிங்கிற திருப்தி ஏற்பட்டதும் அவர் வந்து மேலே எழுத தொடங்குவார். அவருடைய உள்ளத்துக்கு திருப் திருப்தி ஏற்பட்டு விட்டால் மட்டுமே மற்றவர்களும் அதனை ஏற்கணும் இல்லையா? அது மட்டும் போதுமா? யாரிடம் காட்டுவது? தமக்கு கட்டளையிட்ட அந்த முருகனை தவிர வேறு யாரும் அவருக்கு தெரியலை. நூறு பாடல்கள் எழுதியதும் அதையெல்லாம் ஒழுங்கு செஞ்சு நூலில் கட்டிட்டு குமரனுடைய பாதங்களில் சமர்ப்பிச்சிருவாரு. இரவு முழுவதும் அந்த திருக்கதவை தாழிட்டு அவர் போகும்போது, எம்பெருமானே, இன்னைக்கு நான் பாடிய பாடல்களை உன்னோட திருவடியில சமர்ப்பிச்சிட்டேன், நாளை மேற்கொண்டு நான் பாட அருள் புரிய நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வீடு திரும்புவார். மறுநாள் காலையில் கதவு திறந்ததும் சுவடியை எடுத்து படித்தால் அங்கங்கே ஓரிரு இடங்களில் பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் எல்லாம் திருத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹா, குமரப்பெருமான் அவருடைய பாடல்களை அங்கீகரித்து விட்டான். கச்சியப்பருக்கு தேகம் நிலை கொள்ளாது தவித்தது. ஓலைச்சுவடிகளை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டார். தலை மீது வைத்துக்கொண்டு ஆனந்த கூத்தாடினார். யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் வந்து இவருக்கு கிடைச்சிருக்குது. கந்தன் அவரை கொண்டு தன் புராணத்தை பாடச் செய்து அவற்றை சரிபார்த்தும் அங்கீகாரம் செய்கின்றான். அவரிடம் பெருமானுக்குள்ள அன்புதான் எத்தகையது அப்படின்னு நினைக்கிறாரு. நாட்கள் செல்ல செல்ல புராணம் உருவாகி வந்தது. நாள்தோறும் கச்சியப்பர் வைத்து செல்லும் சுவடிகளை கந்தபெருமான் சரி செய்து பார்த்து வந்தார். இவ்வாறாக பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு செயல்களுடன் புராணம் முடிந்தது. கச்சியப்பர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. நம்ம பாடி இறைவன் அதை அங்கீகாரம் செஞ்சு நூலை அறிஞர்களும் ஏற்றுக்கணும் அப்படின்னு விரும்புகிறாரு. அதனால தான் அறிஞர்களும் பண்டிதர்களும் நிறைந்த மாபெரும் சபையில் அதை அரங்கேற்ற எண்ணம் கொண்டார். சுபதினமும் சுப முகூர்த்தமும் நிச்சயிக்கப்பட்டு குமரக்கோட்டத்தில் இருக்கிற அந்த நேரத்தில் வந்து கூடுமாறு எல்லோரும் அழைப்புகள் விடுத்தனர். கச்சியப்பருடைய புலமையை நன்கு அறிந்த அவர்கள் அந்த அழைப்பை மிக்க சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டனர். அதுக்கப்புறம் நடந்தது தான் உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி அர்த்தம் கேட்டாங்க, இலக்கண விளக்கம் கேட்ட உடனே யாருமே எதிர்பார்க்காம ஒரு தடங்கல் வந்துருச்சு. புராணம் அரங்கேற்றப்பட வேண்டுமானால் அந்த இலக்கண விதியை எந்த நூலிலிருந்து எடுத்து காட்டணும், அந்த மாதிரி எடுத்து காட்டாவிட்டால் அவருக்கு அடி எடுத்து கொடுத்த குமரனே வந்து சபையோர் முன்னாடி வந்து நான் தான் அந்த மாதிரி அடி எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு தெரிவிக்கணும். என்ன செய்வார் கச்சியப்பர்? மாபெரும் சபையின் முன்பு நிலைமை சமாளிக்க ஒரு விதமாக இரண்டில் ஒன்று நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இரவு முழுக்கும் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு கூட போகிறதுக்கு மனசு இல்லை. கதவை உள்ளாடி உள்புறம் தாளிட்டு அவர் வந்து கந்தன் காலடியிலேயே அப்படியே படுத்துடுறாரு. அவர் முருகப்பெருமான் கிட்ட, நான் முருகா, நாளைக்கு வந்து சபையோர் முன்னாடி நான் வந்து என்ன சொல்கிறது, என்ன பதில் சொல்கிறது, உன்னை வந்து உன்னுடைய திருப்தியை பெற்ற இந்த நூல் வந்து சபையில் இருக்கிறவங்களுக்கு திருப்தியாக இல்லை, நான் என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன நடக்கும், என்ன செய்ய போகிற நீ, நாளைக்கு பொழுது எனக்கு விடியாது, இப்படியே போயிடட்டும், உன் பாதார விந்தத்திலே நான் வந்து என்னோட உயிரை விட்டுடுறேன் அப்படின்னு அவர் புலம்பிட்டே வந்து அங்கேயே வந்து தூங்கிடுறாரு. எவ்வளோ நேரம் அவர் அங்கே இருந்தார் அப்படின்னு தெரியல. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கண்கு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அவருடைய கனவுல முருகன் தோன்றினார். சில நாட்களுக்கு முன்பு தம்முடைய சரிதத்தை காப்பியமாக்குமாறு ப பணித்த அதே தோற்றம். அன்பனே, கவலைப்படாத, நான் எடுத்து கொடுத்த அடியில் வரும் திகட சக்கரம் அப்படின்ற சேர்க்கைக்கு இலக்கணம் இருக்கிறது. சோழ நாட்டின் வீர சோழியம் அப்படிங்கிற இன்னொரு இலக்கண நூல் உள்ளது. திகழ் தசம் அப்படிங்கிற இரு பதங்கள் திகடசம் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி அந்த நூலிலேயே சந்தி படலத்தில் வந்து பதினெட்டாம் செய்யுள்ல இருக்கு. சோழ நாட்டு புலவன் ஒருத்தன் நாளைக்கு சபைக்கு வந்து அந்த நூலை வந்து நேரில் வந்து கொண்டு வந்து தருவான் அப்படின்னு அருளாசி கூறி மறைஞ்சிட்டார் முருகப்பெருமான். கச்சியப்பர் கண் விழிச்சு பார்க்குறாரு. இறைவன் கருணையை கண்டு அவரால் ஆனந்தத்தால் அழுதுகிட்டே இருக்கார் அவர். ஸோ முருகா முருகா அப்படின்னு நெஞ்ச முருகா கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் காலையில் பொழுது விடிந்தது. கச்சியப்பர் வந்து ஆனந்தத்தில் வந்து நிறைஞ்சு முருகனுக்கான வழிபாடுகளை செஞ்சுட்டு நம்ம இன்னைக்கு அரண்மனைக்கு போகணும், சபை கூடுவதற்குன்னு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம போயிட்டு மண்டபத்தை அடையணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் வந்து அந்த ஜனத்தினுடைய ஜனமாக நடுவில் கலந்துட்டுறாரு. முதல் நாள் புலவர்கள் எழுப்பிய சந்தேகத்தை இறைவனே தீர்த்து வைப்பான் அப்படின்னு சொல்லியிருந்ததால் அந்த அதிசய காட்சியை பார்க்கறதுக்காக எல்லோரும் மக்கள் எல்லோரும் கூடியிருந்தாங்க. அன்றைக்கு முதல் நாள் போலவே எல்லா புலவர்களும் வந்து கச்சியப்பரை மகிழ்ச்சி ஆரவாரம் செஞ்சு வரவேற்றாங்க. கச்சியப்பர் அடைந்த திரண்டிருக்கும் இந்த ஜன சமூகத்தை பார்த்து வணங்கிவிட்டு அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்துக்கிறாரு. அந்த சமயம் வாசல்ல இருந்து கொஞ்சம் பரபரப்பு கேட்டது. என்ன என்ன அப்படின்னு கேட்டபடி எல்லாரும் வாயில் பக்கம் திரும்பினாங்க. யாரோ ஒரு மனிதர் வந்து கச்சியப்பர் எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்து நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராரு. என் கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் வந்து மற்றவங்களை வந்து ஒதுங்க செஞ்சுட்டு கச்சியப்பர்கிட்ட அவரை கூட்டிகிட்டு போறாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, அடியேன் சோழ நாட்டு புலவர்களில் ஒருத்தன் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு ஓடோடி வந்திருக்கேன், இதோ உங்களுக்கு வேண்டிய நூல் எடுத்துக்கோங்க. அவன் கச்சியப்பரை வணங்கி அவர்கிட்ட ஒரு புத்தகத்தை கொடுக்குறாரு. முதல் நாள் சந்தேகத்தை எழுப்பிய புலவன் அங்கே தான் நின்று கொண்டிருந்தான். சட்டென்று அவன் வந்து முன்னாடி வந்து புலவன் கிட்ட வந்து புத்தகத்தை வாங்கி இது என்ன புத்தகம் அப்படின்னு கேட்குறாரு. பண்டிதரே, இது வந்து வீர சோழியம் அப்படிங்கிற இலக்கண நூல், சோழ நாட்டில் வந்து வழக்கில் இருக்கு. இருக்கு இதுல சந்தி படலத்துல பதினெட்டாம் செய்யுள்ள நேத்து நீங்க கேட்ட அந்த சந்தேகத்துக்கு உரிய விதி இருக்கு அப்படின்னு பணிவோடு பதில் கொடுக்கிறார் கச்சியப்பர். புலவருடைய விரல்கள் வந்து பரபரன்னு புத்தகத்தை பிரிச்சு அந்த பக்கங்களை பார்க்குது. சந்திப்படலம் பதினெட்டாம் செய்யுள் அந்த பாடலை எல்லோரும் கேட்குமாறு உறக்கப்படித்தான். திகழ் தசம் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைகளும் சேர்ந்து திகடசம் அப்படின்னு வருது. கச்சியப்பர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. முருகன் அவரை கைவிடலை, தக்க சமயத்தில் அவரை காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே அமர்ந்திருக்கும் ஜனங்கள் எல்லாம் பரபரப்பாக பேசிக்கிறாங்க. எல்லாரும் இரு கை கூப்பி வணங்குறாங்க. கச்சியப்பரை மீண்டும் அந்த வந்து விநாயகர் பாடலை வந்து திருப்பியும் வந்து பாட சொல்லி கேட்குறாங்க. எல்லா உங்களோட டவுட்டெல்லாம் தீர்ந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சோழ நாட்டு புலவன். அது சொல்லி முடித்த உடனே அவர் மறைஞ்சிடுறாரு. உடனே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அந்த இடத்துல வந்து முருகன் வந்து அவருக்கு வந்து பதில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. இங்கே தானே இருந்தார், எங்கே போயிட்டாரு அப்படின்னு எல்லோருமே தேடுறாங்க. கச்சியப்பர் வந்து கொஞ்ச நேரம் தன்னையே மறந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. குமாரன் அல்லவா சபையில் வந்து என்னுடைய சந்தேகத்துக்கு வந்து அவர் வந்து தீர்த்து வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு அவர் கண்கள் வந்து தண்ணியை இருந்து கை கூப்பி வந்து எல்லோரையும் வந்து அவர் வந்து மனசார முருகனை நினச்சி வணங்குறாரு. உடனே கச்சியப்பர் சொல்கிறாரு, கந்த பெருமான மகாஜனங்களே, கந்த பெருமான் தான் சோழ நாட்டு புலவராக இங்கே வந்து உங்களோட சந்தேகத்தை போக்கி அருளினார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்ன உடனே எல்லாராலையுமே வந்து எல்லோருமே வந்து நம்ப முடியாமல் பார்க்குறாங்க. ஆச்சரியமாக இருக்குது எல்லாருக்குமே. நேற்றைய தினம் வந்து இந்த பாடலை வந்து அரங்கேற்றக்கூடாது அப்படின்னு சொன்ன அந்த புலவர் வந்து என் சான் உடம்பு ஒரு சாணாக குறுக அந்த கச்சியப்பருடைய சிவாச்சாரியோட காலில் பற்றிக்கிட்டு அழறாரு. என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுடைய திறமை தெரியாமல் உங்களோட இந்த புனித பயணத்துக்கு வந்து காரியத்துக்கு நான் வந்து தடையாக உண்டாக்கிட்டேன். ஆண்டவனிடம் தங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு இன்னைக்கு எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் செஞ்ச பெரிய குற்றத்தை என்னை மன்னிச்சிருங்க. அப்போதுதான் பெரியவரான தங்களுக்கு அபச்சாரம் செய்து விட்டது எண்ணி எண்ணி நான் வந்து வருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. கச்சியப்பர் அந்த புலவருடைய தோளை தொட்டு எழுந்திரிக்க செய்கிறாரு. அப்படியே அவரை கட்டி தழுவிக்கிறாரு. சுவாமி, நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, நீங்கள் மறுத்ததால தான் எனக்கு அப்பனுடைய அருள் கிடச்சிது அப்படின்னு அவரை கொண்டாடினார் கச்சியப்பர். இறைவனே நேரில் தோன்றி ஆதாரம் காட்டிய பிறகு தடை என்ன? எல்லோருமே வந்து நீங்கள் வந்து இந்த நூலை வந்து பாட ஆரம்பிங்க அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. கச்சியப்பரும் அந்த சுவடிகளை எடுத்துக்கிட்டு பிரித்து மேலே படிக்கிறாரு. டெய்லியுமே இந்த மாதிரி புராண அரங்கேற்றம் தொடருது. பாடல்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா படித்து அதுக்கு விளக்கமும் தராரு கச்சியப்பர் தினமும் சபையில். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய அடுத்த பதிவாக நாளைக்கு பார்க்கலாம். இந்த கந்த புராணத்தினுடைய இந்த பதிவுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பதிவோட முதல் பகுதி பார்க்கல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஷேர் பண்ணுறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். முக்கியமாக முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நான் மூன்றாவது பகுதியில் kandhapuranamத்தினுடைய மூன்றாவது பகுதியில் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.